சென்னை கோயம்பேடு பகுதியிலே ஒரு டீ கடை, அதனுடைய உரிமையாளர் அது போன்ற இடங்கள் நல்ல வியாபாரம் ஆகி நல்ல வருமானம் வரும், லாபமும் வரும். டோக்கன் வாங்கி கொடுத்தாலும் கொடுப்பாங்க, நான் பார்த்துருக்குறேன். மற்ற இடங்களை விட அந்த மாதிரி பகுதியில் டீ வந்து 5 ரூபா அதிகமாக இருக்கும். அதெல்லாம் இருக்கட்டும். அதை வைத்து கொண்டு அந்த ஒரு கடையை 10 கடையை ஆக்கலாம், 10 கடையை 100 கடையை ஆக்கலாம், உலகம் பூரா பிரான்ச்சு ஆரம்பிக்கலாம் என்ற எண்ணம் தானே வரும். அந்த விடுதியின் உரிமையாளரை கையெடுத்து நம்ம வணங்கணும், பாராட்டணும். அவர் என்ன செய்திருக்கிறார் என்று சொன்னால், பச்சிளம் குழந்தைகள், ஏன்னா அது முக்கியமான போக்குவரத்து நெரிசல் மிகுந்த பகுதி, பல பேர் வருவாங்க, பஸ்ல ஆயிரக்கணக்கான பஸ் அங்கிருந்து போகுது, வருவாங்க. சின்ன குழந்தைக்கு பால் கொண்டு வரலன்னு வைங்க, ஒரு பஸ் லேட் ஆயிடுச்சு, தாமதமாயிருச்சுன்னா அந்த பால் இல்லாமல் என்ன செய்வாங்க என்று சொன்னால், யாராக இருந்தாலும் சரி, பால் குடிக்கும் பிள்ளைகளுக்கு, பச்சிளம் குழந்தைகளுக்கு பால் அங்கே முற்றிலுமாக இலவசம். அந்த குழந்தைக்கு பால் சாதாரணமாக பெற்றுக்கொள்ளலாம். குழந்தையை கூட்டு போனால் பால் வந்து ஃப்ரீயாக கொடுத்துருவார். குழந்தைகளுக்கு பால் முழுவதுமாக இலவசம். அடுத்தபடியாக ஊனமுற்றோர், ஊனமுற்றோர் இல்லை, மாற்றுத்திறனாளிகள். அந்த மாற்றுத்திறனாளிகள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு தேநீர் இலவசம். மாற்றுத்திறனாளியாக இருந்தால் அந்த கடைக்கு போனால் தேநீர் இலவசம். மூன்றாவது ஒரு கேட்டகரி வச்சிருக்கிறா பாருங்க. 108 வாகனம் இருக்கு பாருங்க, அவசர உதவி. 108 வாகன பணியாளர்கள், 108 இருக்கக்கூடிய அந்த ஓட்டுநர், உதவியாளர்கள், அங்கே இருக்கக்கூடிய மருத்துவ பணியாளர்கள், இவர்களுக்கெல்லாம் இலவசம் டீ. இப்போ ஒரு 108 வாகனம் போகுது, உள்ள 5 பேர் இருந்தாங்கன்னா 5 பேருக்கு 5 டீ இலவசம் தான். நான்காவது ஒரு ஸ்கீம் வச்சிருக்காரு பாருங்க, துப்புரவு பணியாளர்கள். அதுதான் முக்கியமான துப்புரவு பணியாளர்களுக்கு என்ன சொல்றாரு, சலுகையில் கொடுக்குறாரு. துப்புரவு பணியாளர்கள் டீ அருந்தினால் 5 ரூபாய் மட்டும்தான் வாங்கப்படும். சாதாரணமாக ஒரு டீ 20 ரூபாய்னா 4ல் ஒரு பங்கு, 5 ரூபாய்க்கு டீ. இந்த 4 கேட்டகரியை பிரித்து வச்சிருக்காரு. பச்சிளம் குழந்தைகள், அந்த மாற்றுத்திறனாளிகள், மூன்றாவது 108 வாகன ஊழியர்கள், நாலாவது துப்புரவு பணியாளர்கள். இந்த 4 பேர் மேலும் இவருக்கு இருக்கக்கூடிய அந்த அன்பும் இரக்கமும் கருணையும் வாழ்க. எனக்கு என்ன கேள்வினா, இந்த 4 கேட்டகரி கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த 4 சார்ந்தவர்களே அந்த கடையில் ஒரு நாளைக்கு எத்தனை வருவாங்க? ஒரு குழந்தை, ஒரு 100 குழந்தை, பச்சிளம் குழந்தை வச்சுக்கிடுவோம், பால் ஃப்ரீ. துப்புரவு பணியாளர்கள் வந்து ஒரு 50 பேர் வரலாம், மாற்றுத்திறனாளிகள் ஒரு 10-15 பேர் வரலாம், 108 பணியாளர்கள் இப்படிலாம் வந்தால் அவங்களுக்கு கொடுப்பதுக்கே நேரம் சரியாக இருக்குமே, அப்புறம் வியாபாரம் எப்படி ஆகும் என்று யோசித்து பார்த்தால் அவர் வியாபாரி. அந்த சிந்தனையே இல்லாமல் செய்வர் வியாபாரி இல்லை, மனித நேய காவலர். இது போன்ற அந்த கடை உரிமையாளர்களுக்கெல்லாம் மனிதநேய காவலர் என்று ஒரு விருது கொடுத்து அவங்களை ஏதாவது நம்ம கௌரவம் செய்யணும். இதையெல்லாம் கண்டுகொள்ள மாட்டோம். நம்ம கவனமெல்லாம் வேற எங்கேயோ போய்கிட்டு இருக்கும்.